குலசேகரப்பட்டினத்துலேருந்து எனக்கு பொருள்கள் வந்தது. நான் வந்து அதுக்கு தனியாக சூலாயுதம் வந்து தனியாக வாங்கினேங்க. அங்கேருந்து அனுப்ப முடியாதுன்னு சொன்னாங்க. கொரியர் பண்ணாங்க, முடியாதுன்ட்டு. சூலாயுதம் திருப்பூர் அனுப்பூர் பாளையத்தில் நான் வாங்கினோம். அது வந்து தேடி போய் அது ரொம்ப நான் தேடி போனதுலேயே வந்து பல இடத்துல பல சூலங்கள் இருக்கும்னு நான் நினச்சி போனேன். ஆனால் நான் போய் காலடி எடுத்து வச்ச இடத்துல காளிக்கு வேண்டிய ஒரே சூலம் தான் அங்கே இருந்ததுங்க. அந்த ஒரு சூலம் எனக்கு வேண்டியே இருந்திருக்குமோன்னு நினச்சேன். அதை நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு வந்து என் வீட்டுக்கு கூட கொண்டு வரல, அதே கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டேன். முத்தாரம்மன் கோவிலில் கொடுத்துட்டு நீ அவங்களே வரும்போது எல்லாமே எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி மன்னராஜா சுவாமிகள் வந்து எனக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் சாமி வந்து எல்லாத்துக்குமே இந்த இது கொடுக்காது அவ்வளோ சீக்கிரம். முதல்ல வந்து அம்மன், ரெண்டாவது மாரியம்மன், மூணாவது மயான காளி, சுடுகாட்டு காளி, அப்புறம்தான் கருங்காலி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஏதோ இப்படி வந்தனால வந்துட்டு அவங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்தளவுக்கு இருக்குது, நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு போனாலும் அவள் வந்து உங்களை விட மாட்டா, உங்களை பின்தொடர்ந்து கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் காத்து அவள் உங்களை வந்து ஒரு நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து நிற்பான்னு சொன்னாங்க. அவள் வந்து உங்களுக்கு துணையாக நிற்பா, எந்த குறையும் வராது, நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், நாங்களும் வந்து உங்களுக்கு எங்கள் குழுவுடைய சார்பாக வந்துட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணித்தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எந்த ஒரு விதமான எங்களுக்கு நீங்கள் காணிக்கை கொடுக்கணும், நாங்கள் வர்ற போகிறதுக்கு பணம் கொடுக்கணும், அதெல்லாம் எதுவுமே கேட்கல. தெய்வத்துக்கு வேண்டி நாங்கள் செய்கிறோம், உங்கள் ஊரில் வந்து புதுசாக நாங்கள் பண்ணுறோம், பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அவங்க கொடுத்துருந்தாங்க. அந்த தசரா குழு வந்துட்டு பார்த்திங்கன்னா பல்லடம் முத்தாரம்மன் கோவிலுங்க, பொங்கலூர் அந்த இடத்துல இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி எனக்கு அந்த அம்மா சொல்லி மாலை போடுற அன்னைக்கு நைட்டு கனவுல வந்தாங்க காளி. நீங்கள் வந்து உன்கிட்ட வந்து எதிர்பார்த்து என்னை எதிர்பார்த்து உன் காலடியை தொடுறவங்க அத்தனைக்கும் கனிமாலை எடுத்து போட்டு அவங்களுடைய கோரிக்கையை வைக்க சொல்லு, ஒரு வருஷத்தில் நான் வந்து நல்லபடியாக ஆக்கி தருவேன், கண்டிப்பாக நான் யாருங்கிறத அந்த ஊருக்கு நான் இறங்கி காட்டுவேன் நான் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் எனக்கு வந்து வேஷங்கள்லாம் போட்டாங்க. ஒரு தனி அறையில் வச்சு வேஷங்கள்லாம் போட்டாங்க. போட்டோன்னே நான் வந்து இத்தனை வருஷமாக நான் வந்து முடி வெட்டினா கூட ரொம்ப அந்த ஸ்டைல் அந்த மாதிரியெல்லாம் நான் என்றைக்கும் பண்ண மாட்டேங்க. ஆனால் வந்து முகத்தில் உள்ள மீசையிலேருந்து கிருதாவிலேருந்து எல்லாமே எடுக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம சாமிக்கு வேண்டி நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதில் நான். அந்த மாதிரி உருவங்கள்லாம் போட்டு ஒரு தனி அறையில் உருவமெல்லாம் போட்டு அந்த மன்னராஜா சுவாமிகள் வந்து எனக்கு அம்மாவுடைய சடை எடுத்து என் தலையில் வச்சு கனி வச்சு இது பண்ணாங்க. அப்போயே வந்து கருங்காலி அம்மா வந்து இறங்கிட்டா, சட்டுன்னு இறங்கிருச்சு. இறங்குன உடனே எனக்கு வந்து என்ன அடுத்தபடியாக என்ன நடக்குதுன்னெலாம் எனக்கு தெரியலைங்க. அடுத்தபடியாக தெரியல. பார்த்தவங்க இந்த உருவத்தை வெளியே பார்த்தவங்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக பார்த்தாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து யாரும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது, நானே முதல் முறை. அதுதான், அதுவும் எங்களுக்கு சந்தோஷம். அதே மாதிரி இந்த காளியம்மா வந்து முழு உருவத்தில் எங்கள் ஊரில் வந்து கால் வச்சுட்டா இனிமேல் எந்த குறையும் வராது அப்படின்னு பல ஜனங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள் அதே மாதிரி எல்லாத்துக்குமே தெரிய வந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நாங்கள் முடித்தோம்.